எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை நீதிமொழிகளின் புத்தகம் 12ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். மனுஷனுடைய இருதயத்தில் உள்ள கவலை அதை ஒடுக்கும், நல்வார்த்தையோ அதை மகிழ்ச்சியாக்கும். ஆம் பிரியமானவர்களே, இருதயத்தின் கவலை இருதயத்தை ஒடுக்குமாம். இந்த உலக வாழ்க்கையில பார்க்கும் பொழுது அநேகர் இருதய நோயினால் பாதிக்கப்படுகிறார்கள். ஹார்ட் அட்டாக் என்று சொல்லப்படுகிற அந்த குறிப்பிட்ட வியாதியினாலே மரித்து போகிறவர்கள் அநேகர் உண்டு. காரணம் என்ன தெரியுமா? மன அழுத்தம். இந்த மன அழுத்தம் எப்படி உண்டாகிறது என்று சொன்னால் கவலைகளினாலேயே உண்டாகிறது. அநேக மருத்துவர்கள் இப்படித்தான் ஆலோசனை கொடுக்கிறார்கள். எதை குறித்து நீங்கள் கவலைப்படாதிருங்கள், யோசனைகள் மிகுதியாக உங்கள் இருதயத்தில் வேண்டாம் என்று சொல்லி ஆலோசனை கொடுக்கிறார்கள். வேதம் நமக்கு தெளிவாக சொல்லிக் கொடுக்கிறது, மனுஷனுடைய இருதயத்தினுடைய கவலை அதை ஒடுக்குமா. அன்பான தேவ பிள்ளைகளே, கவலைப்படுகிறதற்கு தினந்தோறும் அநேக காரியங்கள் நமக்கு சுற்றி இருக்கும். எப்பொழுதும் கவலைப்படுவதற்குரிய சூழ்நிலைகள் நமக்கு அருகாமையிலே தான் இருக்கும். சரீர பலவீனம், எதிர்காலம், பிள்ளைகள், குடும்பம், வேலை, வியாபாரம், பணம், பொருளாதார தேவை என்று பல காரியங்கள் நம்மை சுற்றித்தான் இருக்கும். இவை யாவுமே நாம் கவலைப்படுவதற்கான வழிகளை திறந்து வைக்கிற வாசல்கள். ஆனால் கவலைப்படுவதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை என்று இயேசு சொல்லியிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே எதற்கும் கவலைப்படாமல் இருப்பதற்கு வழியையும் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும் என்று பிலிப்பியர் புத்தகத்திலே வாசிக்கிறோம். சங்கீதத்திலே வாசிக்கிறோம், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். பேதுரு புத்தகத்திலே வாசிக்கிறோம், அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். எனக்கு அன்பானவர்களே, இப்படிப்பட்ட வாக்குத்தத்தமான வார்த்தைகளை நாம் வாசிக்கிறோம். ஆனாலும் அதை அறிந்தும் கவலைப்படுகிறோம்.
இந்த காலை வேளையில ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார், மனுஷனுடைய இருதயத்தில் உள்ள கவலை அதை ஒடுக்குமாம். அப்படியானால் எப்படி வெளியே வருவது? நல்வார்த்தையோ அதை மகிழ்ச்சியாக்கும். விசுவாசமுள்ள நல்ல வார்த்தைகளை சொல்லுங்கள், தேவன் பார்த்து கொள்ளுவார். இதுவரை என்னை நடத்தினார், அவர் இனிமேலும் நடத்துவார். ஒரு பிரச்சனையை சந்திக்கும் போது சொல்லுங்கள், ஏற்கனவே பல முறை இப்படிப்பட்ட காரியங்களை நான் கடந்து வருவதற்கு தேவன் உதவி செய்திருக்கிறார், நிச்சயம் இதிலும் அவர் எனக்கு உதவி செய்வார். இந்த தேவையை அவர் சந்திப்பார், இந்த குறைவை அவர் நிறைவாக்குவார், என் பிள்ளைகளை அவர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுவார், என் வியாபாரத்திலே அவர் மேன்மையான நல்ல பலனை கொடுப்பார், என் வேலைத்துறையிலே அவர் எனக்கு உயர்வையும் ஊதிய உயர்வையும் கொடுத்து என்னை மேன்மைப்படுத்துவார். இப்படிப்பட்ட நல்வார்த்தைகளை பேசுங்கள். உங்கள் ஆத்துமாவுக்கு பலன் தருகிற இப்படிப்பட்ட வார்த்தைகளை நீங்கள் பேசும் பொழுது அது இருதயத்தை மகிழ்ச்சியாக்குமாம். இந்த காலை வேளையில கவலைப்படாதிருங்கள். உங்கள் கவலைகளை ஆண்டவருடைய பாதத்தில் வைத்து விடுங்கள். தேவனுடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகளை விசுவாசத்தோடு அறிக்கையிடுங்கள். மகிழ்ச்சியோடு இந்த நாளை துவக்குங்கள். ஆம் பிரியமானவர்களே, மனுஷனுடைய இருதயத்தினுடைய கவலை இருதயத்தை ஒடுக்கும். அதே வேளையில நல்வார்த்தை இருதயத்தை மகிழ்ச்சியாக்கும். நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் கவலையற்ற ஒரு வாழ்க்கை வாழ தீர்மானித்து ஆண்டவருக்குள்ளே பலப்படுங்கள். இந்த நாள் ஒரு மகிழ்ச்சி நாளாக உங்களுக்கு காணப்பட வாழ்த்துகிறேன். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, கவலையற்ற விசுவாசமுள்ள நல்ல வாழ்க்கை வாழ தேவன் எங்களுக்கு உதவி செய்வீரா. மனுஷனுடைய இருதயத்தினுடைய கவலை அதை ஒடுக்கும் என்று பார்க்கிறோமே, நாங்கள் கவலைப்படாமல் உம்முடைய வார்த்தையை விசுவாசித்து உமக்குள்ளே பலப்பட கிருபை பாராட்டும். இந்த நாள் முழுவதும் தெய்வ சமாதானம் உம்முடைய பிள்ளைகளை ஆட்கொண்டு நடத்துவதா மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கவலைப்படாதிருங்கள். ஆமேன்.